வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல இந்த பாருங்க, 1ஆம் தேதியில இருந்து இந்த 5ஆம் தேதி 14வது வண்டிங்க. நேற்று ஷாப் வீடியோ போயின்னு இருக்கு. நேற்று நைட்டு போட்டிருக்கேன் ஷாப் வீடியோ. ஜெயில இருந்து இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் வச்சு ஒரு ஷாப் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இந்த ஆந்திரா சித்தூர்ல இருந்து வராங்க. தமிழ்நாட்டுல நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இப்ப ஆந்திராலேயே நான் நிறைய வண்டி கொடுக்குறேன். சித்தூர்ல இருந்து மாருதி எர்டிகா 7585 வண்டி நம்பரோட சொல்றேன் பாருங்க. இந்த வண்டி கொடுத்துட்டேங்க. 2000 வண்டி கொடுத்துட்டேன். வண்டி பார்த்தாரு, வந்து புக் பண்ணிட்டு எடுத்துட்டாரு. 14வது வண்டி கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இன்ஜின் என்கிட்ட நல்லா இருக்கணும், இன்ஜின் நல்லா இருக்கணும், ஏசி ஒர்க் ஆகணும், 4 டயர் நல்லா இருக்கணும், சஸ்பென்ஷன் நல்லா இருக்கணும், வண்டி டாப்பா இருக்கணும். என்ன சப்ஸ்கிரைபர் தான் பாய், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. வந்தாரு சித்தூர்ல வந்து இதை முடிச்சு கொடுத்துட்டு இதை புக் கொடுக்குறேன். அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
ஆ.
அலெக்ஸ்லாம் வா பேசுங்க. வண்டி எப்படி இருந்துச்சு எல்லாம் சொல்லுங்க.
வண்டி நீட்டா இருக்கு பை. எல்லாம் பார்த்தோம். ஏசி இன்ஜின் நல்லா இருக்கு, டயருங்க நல்லா இருக்கு. பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. நெகோஷியபிளா பண்ணி கொடுத்தாரு. நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு.
எங்க வந்தீங்க சொல்லுங்க பாய். நீங்க எங்க வந்த சொல்லுங்க நீங்க.
அல்ஹம்துலில்லாஹ். சித்தூர்ல இருந்து வந்தோம் நாம, ஆந்திர பிரதேஷ்.
சரி பாய், பொறுப்பாச்சுங்க, நல்ல வண்டி. சரி, ஓகே இஸ்லாம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. Bismillah Carsஐ பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நல்ல பொருள் தான் கொடுப்பேன். வண்டிங்க இருக்கு நம்மள்ட்ட, எல்லாமே இருக்கு. என்ஜாய் பாருங்க, சூப்பராக. அதே எர்டிகா இன்ஜின் தான். இப்போ அவர் பார்த்துட்டு என்னங்க இது முதல்ல எர்டிகா பேசிட்டு எல்லாம் என்ஜாய் எடுத்துட்டு இருப்பேன்றாரு. ஏன்னா மாடல் 16ங்க, 16 மாடலு வண்டி வந்திருக்கு. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. வீடியோ போயின்னு இருக்கும். ஷாப் வீடியோ பாருங்க. மொத்த வண்டிங்களும் வந்துருக்கு. எல்லாமே வீடியோ போட்டிருக்கேன். இந்த போடுற இதை ஒரு 12 வண்டி போடுறேன்னா 4 நாள் இந்த 12 வண்டி கொடுத்துருவேன். நேரில் வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா இருந்தா நம்ம கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். தெளிவான வண்டி. நிசான் டெரனோ வேற லெவல்ல இருக்கு. வாங்க, ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஏர் பேக் வண்டி வாங்கி தரேன். விஸ்டா ஃபுல் ஆப்ஷன் வந்திருக்குங்க. டாப் மாடல் விஸ்டா வந்திருக்கு. i20 இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ரிக்ஸ் இருக்கு. அப்புறம் இண்டிகோ இருக்கு. அப்புறம் இன்னொரு என்ஜாய் அப்டேட்ல வரப்போகுது. இன்னொரு என்ஜாய் இருக்கு. ஜைலோங்க சிங்கிள் ஓனர்ல சொன்னாங்களே வீடியோல, அப்டேட்ல இருக்கு. ஜைலோ வேற வேற மாதிரி 4 டயரும் புது டயரோட கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க இது. கம்பெனி சர்வீஸ் வண்டி ஜைலோ இருக்குங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டோம். குவாலிட்டினா அது Bismillah Cars தான், எப்பவுமே குவாலிட்டியா கொடுப்போம். சேஸ் நம்பர் சரியா இருக்காப்பா? சரி, அடுத்தது பாருங்க. ஆல்டோ இருக்கு, K10, Santro இருக்கு, ஜென் எக்ஸிலோ இருக்கு, இன்னொரு ஜென் எக்ஸிலோ வந்திருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். எல்லாமே கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். எல்லாம் நம்ம தரமாட்டோங்க, தரமா கொடுப்போங்க. தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். டெய்லியும் வியாபாரங்க, டெய்லியும் கொடுத்துன்னு தான் இருக்கேன். சுத்தமான வந்து எர்டிகா போயிடுச்சு. இப்ப எர்டிகா இல்லைங்க, என்கிட்ட எர்டிகா இல்ல, கொடுத்துட்டேன். இனோவா எர்டிகா இல்ல, வேற வண்டிங்க இருக்கு, அப்டேட் பண்றேன். இந்த கிளம்புறாங்க. கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு எப்படி இருக்கு பாருங்க வண்டி, பக்கா கண்டிஷனுங்க.
சபா சபா கிளம்பிட்டாங்க. இந்த புகை தள்ளுற வண்டிலாம் நம்ம தரமாட்டோம். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். எப்படி கொடுப்போம்? தெளிவா சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன், யாருக்குமே கொடுக்க மாட்டேங்க. நானே நிக்க வைக்க மாட்டேங்க. ஆயில் அடிக்கிற வண்டி உள்ள இந்த ஆயில் அடிக்கூடாது. சித்தூர்ல போய் ஸ்டிக்கர் எடுத்து பார்க்க சொல்லியிருக்கேன். இங்க வண்டி எடுத்துட்டாரு, சித்தூர்ல போய் ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன். சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. வேற வண்டிக்கெல்லாம் வந்திருக்கோம், அப்டேட்ல போட்டிருக்கோம். நேர்ல வாங்க. நிறைய பேர் வந்துருக்காங்க. எந்த வண்டி இருக்கும் எந்த வண்டி போகணும்னு நம்மளுக்கு தெரியாது. நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.